கட்சி தொடங்கும் போதே இந்த கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கு Y+ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. என்னடா இது, ஒரு கட்சி தொடங்கின உடனே எப்படிடா அந்த கட்சியினுடைய தலைவருக்கு Y+ பாதுகாப்பு கிடைக்கும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா விஜய்க்கு Y+ பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதற்கடுத்தது அவரு தனி விமானத்துல போற அளவுக்கு அவருக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. சரி, இதெல்லாம் ஏதோ ரகசியமா நடக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அந்த கட்சியினுடைய நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போய் அவர் ஒரு லாபியை நடத்தி இந்த வழக்கை மாநில அரசாங்கம் விசாரிக்க கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல மூலமாக அதுக்கு ஒரு ஆர்டரும் வாங்கிட்டு வந்தார். உச்சநீதிமன்றமும் சிபிஐ வழக்கு பதிவு பண்ணிடுச்சு. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த சிபிஐ வழக்காகப்பட்டது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பாகம். இப்ப வாலண்டரியா விஜய் வந்து சிக்கிக்கிட்டாரு. அவரும் பாஜக RSS பினாமியா இன்னைக்கு போய் மாட்டிட்டார். இப்ப தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக பாரதிய ஜனதா கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு.